Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்ட டிப்ஸ் தாங்க நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு துணியிலையோ இல்லை கர்ச்சிப்லேயோ ஏதாவது ஒரு ட்ரெஸ்லேயோ நமக்கு ரத்த கறை பட்டுடுச்சுன்னா எப்படி அதை ஈஸியாக நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கர்ச்சிப்பில் வந்து ரத்த கறை இருக்குங்க. இதில் வந்து ஒரு குழம்பு கரையும் இருக்குது. குழம்பு, சாம்பார் எதுனாலும் சரிங்க, நம்ம எல்லாமே இதில் க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ரத்த கறையை நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த சாம்பார் கறை பாருங்கள், நல்லாவே காஞ்சி போயிருக்கு. சாம்பார், காரக்குழம்பு எதுனாலும் சரிங்க, ஊறுகாய் எதுனாலுமே நம்ம இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணுறத வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போகும். இப்போ வந்து ரத்தக்கரை எப்படி போக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க. இந்த ரத்தக்கரை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுடு தண்ணியில் போட்டுறாதீங்க, அப்புறம் நம்மளால் எடுக்க முடியாது. நீங்கள் இது மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வச்சு அதை ஃபஸ்ட்டு நல்லா அதை இது மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பொறுமையாக நீங்கள் தேய்க்கும் போது ஓரளவுக்கு நமக்கு அதுலேருந்து கரை நமக்கு ரிமூவ் ஆகி வரும். அதுக்கப்புறம் நீங்கள்
வீட்டில் யூஸ் பண்ணுற லிக்விடோ இல்லைன்னா வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு எதுனாலும் சரிங்க, அதை யூஸ் பண்ணி அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். எந்த இடத்துல உங்களுக்கு அந்த கறை இருக்கோ அங்கே ஒண்டி கொஞ்சமான லிக்விடோ இல்லைன்னா வந்து பவுட்ரு போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டு நல்லா தேய்ச்சிங்கனாலே அது ஈஸியாக போயிடும். இது மாதிரி தேய்ச்சிட்டு நடு நடுவில் கொஞ்சமாக நீங்கள் ஐஸ் க்யூப்ஸும் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு அதில் இருக்க அந்த கறை வந்து ஈஸியாக போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஓரளவுக்கு நமக்கு போயிருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் இதை நார்மல் வாஷ் வந்து வச்சு எடுக்கும் போது வாஷிங் மிஷின்லேயோ இல்லை கையிலையோ துவச்சி எடுக்கும் போது நமக்கு எல்லா கறையும் ஈஸியாக போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான இது டிப்ஸ் தாங்க. பாருங்கள், திருப்பி நான் வந்து இந்த ஐஸ் க்யூப்ஸை வச்சு நல்லா தேய்க்கிறேன். ஃபஸ்ட்டே நமக்கு நல்லாவே போயிருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கறை இருந்தால் இந்த ஐஸ் க்யூப்ஸ் வச்சு தேய்ச்சி பாருங்கள். ரத்த கறை இருந்துச்சுன்னா ஐஸ் க்யூப்ஸ் வச்சு தேய்க்கும் போது நமக்கு ஈஸியாக போயிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக போயிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாம்பார் இல்லை குழம்பு எந்த கரையாக இருந்தாலும் சரி, ஊறுகாய் கரை எதுனாலுமே நம்ம எப்படி போக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் நான் வந்து லெமன் அப்படி இல்லைன்னா லெமன் சால்ட்டு ஏதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் லெமன் இருந்தாலும் நீங்கள் லெமன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த லெமன் சால்ட்டு நான் எடுத்துருக்கேங்க. லெமன் இருந்துச்சுன்னா ஒரு பாதி லெமன் நீங்கள் இதில் நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த லெமன் சால்ட் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நான் வந்து அதில் தூவி விட்டுக்கிறேன். இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா நமக்கு சக்கரை மாதிரி இருக்கும். இது லைட்டாக தூவி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்கள் கரை எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு அரை மூடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம லைட்டாக வேறு எங்கேயும் படாத மாதிரி நல்லா இதை தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சமாக நம்ம என்ன நீங்கள் துணிக்கு போகிற லிக்விட் எது இருக்கோ அதை நீங்கள் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டு இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு வரும்போது அதில் இருக்க கறை வந்து ஈஸியாக நமக்கு போயிடும். உங்களுக்கு தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கறை பாருங்கள், அழகாக நமக்கு போயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு எங்கே எந்த கறை இருக்கோ அங்கே உண்டு இது மாதிரி நல்லா இந்த டூத் ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாஷ் போடும்போது நமக்கு நல்லாவே க்ளீனாகி வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு அந்த இடத்துல இருக்க அந்த கறை போயிருக்கு. நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கறை பாருங்கள், அழகாக நமக்கு போயிருக்கு. இருந்தாலுமே நமக்கு அதை ஒரு லைட்டாக நமக்கு தெரியும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த சோப் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற துணி சோப்பு ஏதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பவர் ஒயிட் சோப் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவில் இல்லைங்க. நான் வந்து இந்த சோப் தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப அழகாக நமக்கு அந்த கரைலாம் போகுது. அதனால நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது ரொம்பவும் நமக்கு எங்கேயாவது கரை பட்டுடுச்சு அப்படின்னும் போது இது மாதிரி ஹேண்ட் வாஷ் இது மாதிரி வந்து கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷிங் மிஷினில் போடும்போது நல்லாவே க்ளீனாகி வருதுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பவர் சோப் வந்து ஒயிட்டு, ப்ளூ கலர் இல்லை ஒயிட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா நமக்கு கரை போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரை இருக்குல்ல, தெரியுதா உங்களுக்கு? இந்த சாம்பார் வந்து பட்டை கரை, மேலே இருக்க கரைலாம் போயிடுச்சு. இருந்தாலுமே அந்த துணியில் லைட்டாக ஒட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த கரை இருக்குது. அதுக்கு தான் இந்த சோப் நான் யூஸ் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட் துணி ஒண்டி இல்லைங்க, கலர் துணியில் கூட நம்ம இது மாதிரி போடலாம். போடும்போது நமக்கு கரை போயிடுங்க.
நீங்கள் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் போடும்போது இந்த சோப்பு போட்டு லைட்டாக வந்து ஓரத்தில் போட்டு பாருங்கள். நமக்கு எந்த வித ஃபேடும் ஆகலை, கலர் எதுவும் போகலை அப்படின்னும் போது இந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, அந்த கறை இருந்த அந்த வந்து அந்த அடையாளமே நமக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒயிட் பனியனுங்க. இதில் நமக்கு இந்த டீ கரையோ காஃபி கரையோ ஏதோ ஒன்று பட்டிருக்கு. அது எப்போ பட்டுச்சுன்னு தெரியல, நாள்பட்ட கறை தான் இது. என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நாள்பட்ட கறை எப்படி போகும், நீங்கள் வந்து உடனே டீ ஊற்றி டீயை இல்லை காஃபியோ நம்ம ஊற்றிட்டு நம்ம காட்டும் போது இது உடனே இருக்குது அதனால போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்டிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நாள்பட்ட கறை. அதுக்கு நான் வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கோங்க. பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஜெல் பேஸ்ட்டாக எல்லாமே நார்மல் பேஸ்ட்டாக இருக்கட்டும். இதில் நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக துணிக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இல்லை விம் லிக்விட் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு எங்கே உங்களுக்கு இந்த கறை இருக்கோ அங்கே ஃபுல்லாக நமக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு இடம் விடாமல் நம்ம அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்போ தான் அந்த கறை நமக்கு போகும். இப்போ பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் இருக்கோ நான் அதை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே அதை ஊற விடலாம். ஏன்னா அது நாள்பட்ட கரைன்றதுனால நமக்கு ஊறினா தாங்க அது வந்து நல்லாவே வரும், ரிமூவ் ஆகி வரும். அதுக்கு தான் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் திருப்பி நான் தேய்ச்சிக்கிறேன். இது மாதிரி தேய்க்கும் போது நமக்கு நல்லாவே போயிடுங்க. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கிறேங்க. ஷாம்பு பார்த்திங்கன்னா நான் வந்து பிளாக் சேர்த்துட்டேன். இனி நீங்கள் ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஏதாவது போடும்போது நீங்கள் பிளாக் ஷாம்பு எதுவும் சேர்க்காதீங்க. நமக்கு ஒயிட்டில் இருக்கிற டவ் ஷாம்புவோ இல்லை வேறு ஏதாவது ஒயிட் கலர் இருக்கிற ஷாம்புவோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா இந்த பிளாக் சேர்க்கும் போது நம்ம தேய்க்கும் போது அந்த ஓரத்தில் நமக்கு ஒரு மாதிரி கரையாக வந்துடுதுங்க. அதனால தான். ஆனால் நம்ம வந்து வாஷிங் மிஷின் போட்டு எடுக்கும் போது, அதாவது வாஷ் பண்ணி எடுக்கும்போது போயிடும். இருந்தாலுமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒயிட் கலர் இருக்க ஷாம்பு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷாம்பு போட்டு நல்லா நான் வந்து தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக இந்த சோப்பும் போட்டு தேய்க்கிறேங்க. இந்த சோப்பு பார்த்திங்கன்னா நமக்கு அதில் இருக்க கரையை வந்து சூப்பராக ரிமூவ் பண்ணுது. அதுக்கு தான் சோப்பு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து சில டைமில் நமக்கு கரை பட்டுடுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே நமக்கு கரையெல்லாம் போகுது. பாருங்கள், அதில் இருக்க கரையே தெரியல. இது வந்து ஒயிட் ட்ரெஸ்ஸுன்றதுனால இல்லைங்க, நீங்கள் வந்து கலர் ட்ரெஸ்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோவா நமக்கு வந்து கலர்லாம் போகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து நல்லா புழிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் காய வச்சு எடுக்கும்போது இன்னுமே நல்லா நமக்கு நல்லா அந்த ஒயிட் கலர் வந்து நல்லா பளபளன்னு ஆகிடும். பாருங்கள், அந்த கரை இருந்த அடையாளமே நமக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா என்னோடய ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸில் இருக்க கைப்பகுதி தான் இது. இது பார்த்திங்கன்னா சின்ன பசங்க வந்து தலையில் வந்து எண்ணெயை கை வச்சுட்டு என்னோடய ப்ளவுஸில் வச்சுட்டாங்க. பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம இந்த கை அப்படியே பதிஞ்சிருக்க பாருங்கள். அதை எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டால்கான் பவுடர் இருக்கலாம், எந்த பவுடர் பிராண்டாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா அதை எங்கே எண்ணெய் இருக்கோ அங்கே வந்து நல்லா நம்ம இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் எண்ணெய் கறை பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் அதை வந்து எடுக்க பாருங்கள். ரொம்ப நாள் விட்டுட்டிங்கன்னா நமக்கு அந்த எண்ணெய் கறை வந்து அப்படியே படிஞ்சிடும், போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு மாதிரி தோசை கரண்டியோ இது மாதிரி நமக்கு எடுக்கிற மாதிரி எந்த கரண்டியாக இருந்தாலும் சரிங்க, அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம இது மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் கறை இருக்கு இல்லையா, அந்த பவுடர்லேயே ஒட்டி நமக்கு வந்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக வந்து எண்ணெய் கறை பட்டுச்சுன்னா உடனே நீங்கள் வந்து இந்த சொல்யூஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு அந்த எண்ணெய் கறை வந்து ஈஸியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு நம்ம இந்த பவுடர் நம்ம அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், அந்த பவுடரே நமக்கு அந்த எண்ணெய் கறை வந்து அப்படியே வந்துடும். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா லிக்விடு, அப்படி இல்லைன்னா விம் லிக்விட் கூட நீங்கள் போடுங்க. விம் லிக்விட் போடும்போது நமக்கு இன்னுமே நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். இப்போ இது போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். ஏன்னா எண்ணெய் கரைன்றதுனால நான் கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கிறேங்க. அதனால ஷாம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எங்கே அந்த எண்ணெய் கறை இருக்கோ அங்கே வண்டி போட்டு இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாஷ் போட்டு எடுக்கும்போது நமக்கு நல்லாவே வந்து சுத்தமாகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பு போட்டு தேய்ச்சிட்டு நான் அலசிக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா அதை புழிஞ்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது, நம்ம காய வச்சு எடுத்தால் தாங்க தெரியும் எண்ணெய் கறை இருக்கா இல்லையான்னு. உங்களுக்கு இது நல்லா அலசி புழிஞ்சிட்டு உங்களுக்கு நான் காய வச்சு காட்டுறேன். அதில் இருக்க எண்ணெய் கறையெல்லாம் எவ்வளோ அழகாக போயிருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இப்போ இது நல்லா புழிஞ்சாச்சு. இது காயட்டும். காய்ச்சதை நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். அந்த கரையே காணும். அதாவது நமக்கு அது படிஞ்சிருந்தது, கை அப்படியே படிஞ்சிருந்தது, அந்த கரையை நமக்கு காணும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுதாங்க இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னென்ன டிப்ஸ் போடலான்றதும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதையும் நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி போட்ட இந்த டிப்ஸோட உங்களோட கமெண்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.